அரசு உயர்நிலைப் பள்ளி, ஊரங்காணி. நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு மின்சாரத்தை தயாரிக்கும் காற்றாலை. மின்சாரம் தயாரித்தல், சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தவிர்த்தல், எரிபொருள்களின் தேவையிலிருந்து நாட்டை குறைத்தல். காற்றாலை தொழில் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்துகிறது. காற்றாலை ஆற்றலின் ஒரு நன்மை என்னவென்றால் அது சுத்தமான ஆற்றல். காற்றாலைகளில் காற்றின் ஆற்றலால் டர்பைன் சுழற்றப்படுகிறது. இதன் மூலம் மின்சாரம் உருவாகிறது. இங்கு இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாறுகிறது. மாசுபாட்டை குறைப்பதற்கான உலகளாவிய முயற்சிகளுடன் ஒத்துப்போகின்றது. வறண்ட பகுதிகளிலும் காற்றாலை மின்சாரம் திறமையாக இயங்குகிறது. மின்சாரம் தயாரித்தல், சுற்றுச்சூழல் மாறுபடுவதை தவிர்த்தல், எரிபொருள்களின் தேவையிலிருந்து நாட்டை குறைத்தல். காற்றாலை தொழில் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. உயிரினங்களும் உயிர் வாழ காற்று மிக அவசியமாகிறது. தாவரங்கள், விலங்குகள் உயிர் வாழ காற்று தேவை. காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கியுள்ள ஒரு கலவை. மரக்கட்டை, நிலக்கரி, மண்ணெண்ணெய், சமையல் எரிவாயு போன்ற எரிபொருள்களை எரிக்க காற்று உதவுகின்றது. வீசும் காற்றானது காற்றாலைகளின் இறக்கைகளை சுழலச் செய்கின்றது. காற்றாலைகள் நீர் நிலைகளிலிருந்து நீர் இறைக்கவும், மாவு அரைக்கவும், மின்சார உற்பத்திக்கு பயன்படுகின்றன. காற்று நம்மைச் சுற்றி எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. காற்று என்பது ஒரு அடிப்படை பொருள் அல்ல, ஆனால் அது பல வாயுக்கள் அடங்கியுள்ள ஒரு கலவை.
விடு விடு.
தாவரங்கள், விலங்குகள் உயிர் வாழ காற்று தேவை. அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் வாழ காற்று மிக அவசியம்.